தமிழக அமைச்சரவையில் ஆறு அமைச்சர்களின் இலாக்காக்கள் மாற்றப்பட்டுள்ளன. உயர்கல்வித்துறை அமைச்சராக இருந்த பொன்முடிக்கு வனத்துறை இலாக்கா ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. தமிழக அமைச்சரவை மாற்றத்திற்கு ஆளுநர் ஆர் என் ரவி ஒப்புதல் அளித்த நிலையில் புதிய மாற்றங்கள் குறித்து ஆளுநர் மாளிகை அதிகாரப்பூர்வ அறிவிப்பினை வெளியிட்டது. மொத்தம் ஆறு அமைச்சர்களின் இலாக்காக்கள் மாற்றப்பட்டுள்ளது. அதன்படி சுற்றுச்சூழல் துறை அமைச்சராக இருந்த மெய்யநாதனுக்கு பிற்படுத்தப்பட்டோர் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் துறையும், உயர்கல்வித்துறை அமைச்சராக இருந்த பொன்முடிக்கு வனத்துறையும் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. ஆதி திராவிடர் நலத்துறை அமைச்சராக இருந்த கயல்விழி செல்வராஜுக்கு மனிதவள மேம்பாட்டுத்துறையும், வனத்துறை அமைச்சராக இருந்த மதிவேந்தனுக்கு ஆதி திராவிடர் நலத்துறையும் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளன. பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சரான ராஜகண்ணப்பனுக்கு காதி மற்றும் பால்வளத்துறையும், தங்கம் தென்னரசுவுக்கு நிதி மற்றும் சுற்றுச்சூழல் துறையும் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளன. அமைச்சர்கள் மனோ தங்கராஜ், செஞ்சி மஸ்தான், கா ராமச்சந்திரன் ஆகியோர் அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டுள்ளனர். சட்டவிரோத பணப்பரிமாற்ற வழக்கில் சிறை சென்று பிணையில் வெளிவந்துள்ள செந்தில் பாலாஜிக்கு மீண்டும் அமைச்சர் பொறுப்பு கொடுக்கப்பட்டுள்ளது. ஆவடி நாசருக்கு மீண்டும் அமைச்சர் பதவி வழங்கப்பட்டுள்ளது. கோவி செழியன், ராஜேந்திரன் போன்றோருக்கு புதிதாக அமைச்சர் பதவி அளிக்கப்பட்டுள்ளது. அமைச்சர்கள் மனோ தங்கராஜ், செஞ்சி மஸ்தான், கா ராமச்சந்திரன் ஆகியோர் அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் இன்று மாலை மூன்று முப்பது மணி அளவில் புதிய அமைச்சர்களின் பதவியேற்பு விழா நடைபெறும் என்றும், புதிய அமைச்சர்களுக்கு ஆளுநர் ஆர் என் ரவி பதவி பிரமாணம் செய்து வைக்க உள்ளதாகவும் ஆளுநர் மாளிகை வெளியிட்ட செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.